Welcome to JST Kids World. சக்தி வாய்ந்த மனிதராக மாறுவதற்கான முக்கியமான பழக்க வழக்கங்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அமைதியை வளர்த்துக் கொள்ளுங்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் திறன்தான் உண்மையான வலிமை. கோபம், பதட்டம் வந்தாலும் வெளிப்படுத்தாமல் அமைதியாக கையாள பழகுங்கள். குறைவாக பேசுங்கள், அதிகம் கவனியுங்கள். குறைவாக பேசும் மனிதர் எப்போதும் மரியாதை பெறுவார். கவனமாக கேட்பது மற்றவர்களின் மனதை புரிந்து கொள்ள உதவும். மரியாதை காட்டுங்கள். சிறியவராக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் எல்லோரிடமும் மரியாதை கொடுங்கள். மரியாதை காட்டும் மனிதரின் குரல் தானாகவே வலிமை பெறும். பேசும் முன் யோசியுங்கள். வார்த்தை ஒரு முறை வெளிவந்தால் திரும்பக் கொண்டு வர முடியாது. சொல்லப்போகும் வார்த்தை உண்மையா, தேவையா, மரியாதையா என்று நினைத்து பேசுங்கள். நேரத்தை கட்டுப்படுத்துங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு திட்டம் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். நேரத்தை வீணாக்காமல் உங்களுக்கான முன்னேற்றத்திற்கு பயன்படுத்துங்கள். கண் தொடர்பு கொள்ளுங்கள். பேசும்போது கண்களில் பார்த்து பேசினால் நம்பிக்கையும் ஆற்றலும் வெளிப்படும். ஆனால் பார்வை மென்மையாகவும் மரியாதையாகவும் இருக்க வேண்டும். அமைதியாக நகருங்கள். சத்தமாக அலைந்து திரியாமல் நிதானமாக அழகாக நகர பழகுங்கள். இது உங்களுக்கு ஒரு அமைதி நிறைந்த சக்தி என்று தோற்றம் கொடுக்கும். அமைதி, கவனிப்பு, மரியாதை, கட்டுப்பாடு ஆகிய நான்கு குணங்கள் சேர்ந்தால் உண்மையான சக்தி கிடைக்கும்.